மறைமுக கூட்டணி வைத்திருப்பது அவர்தான். நேற்று எத்தனை மத்திய அரசுக்கு எதிராக கூட்டம் நடத்திருக்காரு, எத்தனை போராட்டம் நடத்திருக்காரு. மும்மொழி கொள்கை திணித்தது, இன்னைக்கு வந்து தொகுதி மறுவரையை நம்ம மீது திணித்தது, பல இன்னைக்கு வந்து நிதியை கொடுக்கல, கல்வி நிதியை தரல, ஜிஎஸ்டி நிதியை தரல. இதெல்லாம் வந்து மத்திய அரசு தமிழக அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எதிர்த்து எத்தனை போராட்டம் நடத்தினார் விஜய் அவர்கள்? ஒரு கவுன்சிலரா நின்றாரா, இல்ல வார்டு மெம்பருக்கு நின்றாரா? எம்எல்ஏவா எம்எல்ஏவா வேணாம், அமைச்சரா வேணாம், எனக்கு வந்து உள்ளாட்சித்துறையா வேணாம், டைரக்டா சிஎம்னா தமிழக மக்களை அவ்வளவு வந்து நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் வாக்களிச்சா முதலமைச்சராக நினைச்சிட்டு இருக்காரா? இன்றைக்கு இருக்கிற முதல்வர் அவர்கள் எழுபது ஆண்டுகளுக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்க்கையில இருந்து திமுக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தினால்தான் உழைத்து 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 உழைப்பு என்றற்கு இன்னொரு பெயர் இருக்கிறதுனா அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதற்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கு உழைத்து ஐம்பது ஆண்டுகள் உழைத்து இன்றைக்கு முதல்வராக வந்திருக்கிறார். அவர் எங்க, நீங்க எங்க? ஒன்றரை வருஷம் இங்க வந்து டைலாக் பேசிட்டு போட்டா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து நிகர் ஆயிட முடியுமா? என்ன பேசுறீங்க? யார் யார் கம்பேர் பண்றது? எங்களுடைய முதல்வர் இன்னும் தமிழ்நாடு இருக்கிறது முதல்வராக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒருவர், அவரை எதிர்த்து நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை தொடங்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்கள அழிப்ப வந்து இவங்களை ஒழிப்ப அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ்ல வீரவசனம் பேசினா மக்கள் தான் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? களத்துக்கு வாங்க சார், மக்களை போய் சந்திங்க சார். தூய்மை பணியாளர்கள் வந்து போராடினாங்க, போராடுறது நீங்க வந்து நேரடியா போனீங்களா? அவங்க கூட்டு வந்து பணியாளர் வீட்டுல வச்சு பாக்குறீங்க.